இறைவன் தன்னுடைய அடியார்களிடத்தில் மிகவும் முதலாவதாக, முக்கியமானதாக, அவசியமானதாக ஒரு குணம் இருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். எந்த அளவிற்கு என்று சொன்னால், இறைவன் தன்னுடைய கட்டளையான தொழுகையை, முதல் கடமையான தொழுகையை, கடமையை நிறைவேற்றுவதைப் போல என்னுடைய அடியார்கள் இந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று இறைவன் எதிர்பார்க்கிறார். அதனாலதான் குர்ஆன்ல பல இடங்களில இந்த கடமையை இறைவன் தொழுகைக்கு நிகராக சொல்லுவான். எப்படி என்று சொன்னால், வாக்கிமு ஸலாத்த வாத்து ஜக்காத், நீங்கள் தொழுகை நிறைவேற்றுங்கள், தர்மம் ஜக்காத்து கொடுங்கள் என்று இறைவன் இந்த கடமையை, இந்த குணாதிசயத்தை, இந்த தன்மையை தன்னுடைய அடியார்கள் கொண்டிருக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான். தன்னுடைய கட்டளையான தொழுகை எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு முக்கியத்துவமாக இந்த தர்மத்தை இறைவன் முக்கியத்துவப்படுத்துகிறான் மனிதர்களிடத்தில். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா ஹக்கத்து காத்தி வலா தமூத்துன்ன இல்லா அன்து முஸ்லிம். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அவனுக்கு பயப்பட வேண்டிய முறைப்படி பயப்படுங்கள், உண்மையாக பயப்படுங்கள். அவனுக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாகவே தவிர, முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மௌத்தாக வேண்டாம். மூணாவது அத்தியாயம் நூத்தி இரண்டாவது வசனம். ஏன் என்று சொன்னால், ஏன் முற்றிலுமாக வழிபடக்கூடியவர்களாக முஸ்லிம்களாக நீங்கள் இருங்கள் என்று சொன்னால், தனக்கு எது சௌகரியமாக இருக்கிறதோ, தனக்கு எது லாபமாக இருக்கிறதோ, தனக்கு எது இலகுவாக இருக்கிறதோ அதை மட்டும் கடைபிடித்துக் கொண்டு நான் முஸ்லீமாக ஆகிவிட்டேன், முஸ்லீமாக வாழ்ந்து விட்டேன், எனக்கு முழு நன்மையும் இறைவன் புறத்திலிருந்து கிடைக்க வேண்டும் என்று இறைவனிடம் கோருபவர்களாக வந்து நிற்கக்கூடாது. என்னுடைய கடமைகள் எதுவெல்லாம் இருக்கிறதோ அது எல்லாத்தையும் நீங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று முற்றிலுமாக நீங்கள் கட்டுப்பட வேண்டும் என்று இறைவன் குறிப்பிடுகிறான். ஏன் முற்றிலுமாக கட்டுப்பட வேண்டும் என்று எதிர்பார்க்கிறான், சொல்கிறான் என்று சொன்னால், இறைவன் சொல்றான், திட்டவட்டமாக நாம் அறிவுரைகளை கூறி முடித்து விட்டோம், உபதேசம் செய்து முடித்து விட்டோம். உங்களுக்கு முன் சென்றவர்களுக்கும் உங்களுக்கும் அல்லதீன ஊத்துல் கிதாப மின் கப்லிக்கும், உங்களுக்கும் இந்த அறிவுரை உபதேசம் வழங்கப்பட்டிருக்கிறது, முன்பு வாழ்ந்தவர்களுக்கும் சென்றவர்களுக்கும் அறிவுரை வழங்கப்பட்டு விட்டது. அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்று இறைவன் சொல்றான். இது போன்ற வசனங்கள்ல இறைவன் தர்மத்தை செய்யுங்கள் என்று வலியுறுத்தல. என்னுடைய கட்டளைகள் என்று எதுவெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கிறதோ அதை அனைத்தையும் நீங்கள் சரியாக முழுமைப்படுத்துங்கள் என்று இறைவன் இங்கே வலியுறுத்துகிறான். மா சல்கக்கும் ஃபி சகர், சகர் என்ற நரகத்தை நரகம் என்று உங்களுக்கு தெரியுமா? காலு லம் லனக மினல் முசல்லீன், அந்த நரகத்தில் இருப்பவர்கள் சொல்லுவார்கள், நாங்கள் தொழாதவர்களாக இருந்தோம், ஏழைகளுக்கு தர்மம் கொடுக்காதவர்களாக இருந்தோம். எப்படி பாருங்க, இறைவன் தன்னுடைய அடியார்களை கட்டளையிடும் போது எப்படி சொல்றான்? அகிமு ஸலாத்த வாத்து ஜக்காத், நீங்கள் தொழுகை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்று சொல்றான். அதே போலதான் இதுல வார்த்தை மாறாமல் நரகத்தில் இருப்பவர்கள் சொல்றாங்களா, சக்கர் என்ற நரகம் என்றால் மிக கொடூரமான நரகம். அந்த நரகம், அந்த நரகத்துக்குள்ள வாழக்கூடிய நரகவாசிகள் சொல்கிறாங்களா, நாங்கள் தொழாதவர்களாக வாழ்ந்தோம், ஏழைகளுக்கு தர்மம் கொடுக்காதவர்களாக வாழ்ந்தோம், அதனாலதான் இந்த சக்கர் என்ற நரகத்துக்குள்ள இறைவன் எங்களை போட்டு விட்டான் என்று அவர்கள் தன்னைத்தானே இகழ்ந்தவர்களாக கூறிக்கொள்வார்கள் என்று இறைவன் சொல்லி காட்டுகிறார். அராய் தல்லதி யுகத்திபு ஃபித்தீன் பதாலிகல்லதி யதுல் யதீம் வலா யஹல்து அலா தாமில் மிஸ்கீன். நியாய தீர்ப்பை பொய்ப்பிக்கின்றானே அவனை நீங்கள் பார்த்தீர்களா? அவன் அனாதைகளை விரட்டுகிறான், ஏழைகளுக்கு உணவளிப்பதில்லை, ஏழைகளுக்கு உணவளிப்போருக்குரிய உதவவும் இல்லை என்று இறைவன் சொல்றான். நியாய தீர்ப்பு நாளை பொய்ப்பிக்கிறானே என்று சொன்னால் என்ன இல்லை என்று சொல், இறைவனை இல்லை என்று சொல்றான், இறைவனை மறுக்கிறான், தொழாதவனாக இருந்தான் என்றெல்லாம் சொல்லாமல் நேரடியாக இறைவன் என்ன சொல்றான்னா, நியாய தீர்ப்பு நாளை பொய்ப்பிக்கின்றானே அவன் யார் தெரியுமா? அனாதைகளை விரட்டுகிறான், ஏழைகளுக்கு உணவளிப்பதில்லை, உணவளிப்பதற்கு உதவி செய்யவும் இல்லை என்று நூத்தி ஏழாவது அத்தியாயம் ஒன்னு முதல் மூணு வசனங்கள்ல இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். அந்த தர்மத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று இறைவனை வழிகாட்டுகிறார். மூணாவது அத்தியாயம் தொண்ணூத்தி இரண்டாவது வசனத்துல மிம்மா துஹிப்பூன, இறைவன் சொல்லி காட்டுகிறான், உங்களிடம் எது பிரியமானதாக இருக்கிறதோ, நீங்கள் எதை விரும்புகிறீர்களோ, உங்களுக்கு பிரியமான பொருளிலிருந்து நீங்கள் தானம் தர்மம் செய்யாதவரை நிச்சயமாக நீங்கள் நன்மையை அடையவே மாட்டீர்கள். நீங்கள் எதை தானம் செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதை நன்கறிந்தவன். இந்த இடத்துல நிச்சயமாக நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள், அது ஏழைகளுக்கு உதவியாக இருக்கும், ஏழைகளை வாழச் செய்யும், அப்படியெல்லாம் நேரடியா சொல்லாம நீங்கள் தான தர்மம் செய்யுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அதை அறிந்தவன் சொல்றான். நீ தான தர்மம் பண்ணினா அதற்கு அதனை நான் அறிந்தவன், நான் கூலி தருவேன்னு சொல்றான். ஏழைகள் அறிவா ஏழைகள் அறிவார்கள், அவர்கள் உங்களுக்கு நன்றி சொல்லுதுவ சொல்லுவார்கள், அவர்களுக்கு வாழ்வு கிடைக்கும், அப்படியெல்லாம் சொல்லல. ஏழைகளுக்கு நீங்கள் தர்மம் செய்யுங்கள், உங்களை நான் அறிவேன், உங்களுக்குரிய கூலி நான் கொடுப்பேன் அப்படின்னு இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் கேட்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல வந்து தர்மம் எப்படி செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று கேட்பார்கள் போல இருக்கு. அதற்கு இறைவன் குர்ஆன் வசனத்தை இறக்கி தரான். இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பத்தொன்பதாவது வசனத்துல, நபியே உங்களிடத்தில் அவர்கள் கேட்டு வருகிறார்கள், வயஸ்அலூனக மாதா, எதை செலவு செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்கிறாங்க. நீங்கள் சொல்லுங்கள், உங்களிடம் மிஞ்சி எதை செலவு செய்யுங்கள் என்று சொல்லுங்கள் என்று இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். மிஞ்சியதை என்று சொன்னால் அந்த காலத்துல வாழ்ந்த மக்கள் எப்படி வாழ்வாங்கன்னா, இருக்கிறதுக்கு ஒரு கூடாரம், உடுத்துவதற்கு இரண்டு உடை, அன்றைக்கு சாப்பிடுவதற்கு சாப்பாடு, இதை வைத்திருப்பார்கள். இது போக மீதி மீதி உள்ளதை அவர்கள் மிஞ்சி உள்ளதை தான தர்மம் செய்யுங்கள் என்று இறைவன் அந்த வசனத்தை இறக்கி தந்தான். ஆனால் இன்றைக்கு நம்மிடத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளும் சரி, அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாமே நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையுடையதாகத்தான் இருக்கு. ரெண்டு கார் வச்சிருப்பாங்க, அந்த ரெண்டு கார் லோன்ல ஓடிட்டு இருக்கும். வீடு கட்டியிருப்பாங்க, ஹவுசிங் லோன்ல இருக்கும். விவசாயம் பண்ணுவாங்க, விவசாய கடன் இருக்கும். அப்ப மிஞ்சின்னு எதுவும் இருக்காது. இப்ப இறைவன் என்ன சொல்றான்னு சொன்னா, உங்களுக்கு அடிப்படையாக ஒரு மனிதனுக்கு எது தேவையோ அது போக மிஞ்சி உள்ளதை நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள். மிஞ்சி உள்ளதை வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையும் தான தர்மம் பண்ணணுமா? இல்ல, மிஞ்சி உள்ளதில் நீங்கள் தான தர்மம் பண்ணுங்கள். அதிலிருந்து வியாபாரம் செய்யுங்க, தொழில் செய்யுங்க, எது வேணாலும் செய்யுங்க, அதிலிருந்து கொஞ்சத்தை தர்மம் செய்யுங்க என்று இறைவன் வழிகாட்டுகிறான். வருங்காலத்துல எதிர்காலத்துல எப்படி உருமாறி போய்விடும் என்று சொன்னால், அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகாரியில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்னாவது ஹதீஸ்ல நம்மளுக்கு குறிப்பிட்டு காட்டுகிறார்கள், மக்களிடையே ஒரு காலம் வரும், அந்த காலத்தில் மக்கள் செல்வத்தை சம்பாதிக்க வேண்டும் என்ற வெறியில் இருப்பார்கள். அவர்கள் சம்பாதிக்கக்கூடிய செல்வம் ஹலாலிலிருந்து வருகிறதா ஹராமிலிருந்து வருகிறதா என்பதை பற்றி எல்லாம் அவர்கள் கவலைப்படவே மாட்டார்கள். சுபஹானல்லாஹ். இப்ப அந்த மாதிரி காலத்துல தான் நம்ம பெரும்பகுதி வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இந்த ரமலான் மாதத்திலே அவனுடைய அன்பை பெற்றவர்களாகவும் பாவ மன்னிப்பை பெற்றவர்களாகவும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர்தான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.